ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த காதை தான் நம்ம எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த காது. இந்த காது வந்து தாழம்பூ காதுன்னு வச்சுக்கலாம். இதில் வந்து ஜிக்ஜாக் காதுன்னு போட்டிருக்காங்க, டிக்டாக் காதுன்னு இந்த சேனலில் பார்த்து தான் போட்டேன். வாங்க இப்போ இந்த காது எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம் வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம இப்போ இந்த காதை தான் நம்ம போட போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த காது. இந்த காதை தான் நம்ம போட போகிறோம். இது வந்து டிக்டாக்கு காதை ஒரு சேனலில் தான் நான் பார்த்தேன். இதுக்கு வந்து தாழம்பு காதுன்னு கூட சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், தாழம்பு தைச்ச மாதிரி. இந்த காதை தான் நம்ம இப்போ நம்ம போட போகிறோம். வாங்க இப்போ இந்த காது எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து நான் வந்து உள் வயர் வந்து நாலு வச்சுருக்கிறேன். நாலுன்னு இங்கே நாலு இங்கே நாலு கோர்த்து நாலு வச்சுருக்கிறேன். நாலு வயர் வந்து நாலே கால் அடியில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதில் எனக்கு வந்து ச ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அதனால் ரொம்ப வேகமாக பேச முடியல. இதில் வந்து உங்களுக்கு வந்து நாலு ஒயர் இதில் வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து ஒயர் பத்தலை, அதனால் நான் இந்த சிமெண்ட்டு கலரில் போடலான்னு இருக்கு. சிமெண்ட்டு கலரில் உள்ளே போடுவோம்னு நினச்சிட்ருக்கேன். இதுக்கு உள்ளே வந்து நாலு ஒயர் வச்சுருக்கிறேன். இந்த சிமெண்ட்டு கலர் ஒயர் வந்து மொத்தமாக இருக்குது, அதுக்காக மூணு ஒயர் வைக்கலான்னு இருக்கிறேன் நாலே கால் அடியில். அது பாருங்க, ரெண்டு கண்டு வாங்கினேன், ரெண்டு கண்டு ஃபுல்லாகிடுச்சு. இந்த காது பின்னுறதுக்கு ஒயர் கொஞ்சம் கூட வருது, அதனால் நான் வந்து உள் ஒயர் எடுக்கலை, இதிலே பின்னிடலான்னு இருக்கிறேன். பின்னிட்டு எவ்வளோ வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து காது தான் நம்ம போட போகிறோம். இதில் வந்து மூணு ஒயரு சிமெண்ட்டு கலரில் எடுத்துக்கிறேன். நாலே கால் அடி என் கையால் தான் நான் அளக்கிறேன். கையால் வந்து மூணு முழம் அளந்துக்குவேன். மூணு முழம் அளந்தாக்க நாலே கால் அடி எனக்கு வந்துடும். நீங்கள் வந்து நாலே கால் அடி வச்சுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. நல்லா அகலமாக நல்லா அழுத்தமாகவும் இருக்குது காது.
இதை பாருங்கள், இதுக்கு வந்து நான் அடையாளம் வச்சு வச்சுருக்கிறேன். எப்படி வச்சுருக்கேன்னாக்கா, இந்த வரிசையிலேருந்து இந்த வரிசையிலேருந்து இப்படி போய் போயிட்டு இதுலேருந்து அஞ்சாவது அஞ்சாவது நாட்டு விட்டுட்டு அஞ்சு நாட்டு விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு விட்டுட்டோமா, ஆறுக்கும் ஏழுக்கும் நம் நான் வந்து ஒயரை கோத்துருக்கேன். மேலே வந்து ஆறு வருஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்தமாரி அளந்து வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. அகலமாக வேணாலும் போட்டுக்கோங்க, குருவலாக வேணாலும் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் மூணு ஒயர் வச்சுருக்கேன்னா அந்த மூணு ஒயரையும் இது உள்ளே போட்டுருவோம். ஏதாவது உடம்புக்கு ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கு, ஒன்று போட வர மாட்டேங்குது புடவைலாம். இங்கே பாருங்கள், சமமாக வச்சுக்கணும். சமமாக வச்சுக்கிட்டு இந்த ஒயரை எடுக்கிறோம் நம்ம. இந்த ஒயரை எடுத்து உள்ளே விட்டு சொருவிக்கிறோம். இந்த இதில் விட்டு நம்ம சொருவிப்போம். ஒரு நாலு நாட்டில் சொருவிடுங்க. இப்படி நேராக சொருவி கீழே சொருவி விட்ருங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி சொருவி இப்படி கீழே கீழே சொருவிடுங்க, இழுத்தாலும் வராது. அப்படியே இருக்கட்டும், நான் அப்புறமா சொருவிக்கிறேன். நாலஞ்சு நாட்டில் சொருவினா போதும். இப்போ வந்து கூட பின்ன போகிறோம். காது இங்கே பாருங்கள், இதை வந்து ஒரு வளைய மாதிரி எடுத்து அதை அப்படியே இப்படி திருப்புறோம். திருப்பி இது உள்ளே இழுத்துறோம். இது உள்ளே இழுத்துட்டு இது கொஞ்சம் வந்து சிரமமாக கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு நடைக்கு ரெண்டு நடை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தெரியும்.
இதை என்ன பண்ணுறோம், இப்படியே சுற்றுறோம். ஃபஸ்ட்லேருந்து போகிறேன் நான். இந்த ஒயரை உள்ளே போயிடுச்சு, உள்ளே சொருகணும் போயிடுச்சு. சரி, அந்த பக்கம் நான் சொருகி காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி வச்சு இப்படி திருப்பி நம்ம வந்து முறுக்கு காது போடுவோம். இப்படி தான் முறுக்கு காது போடுவோம். அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே ஒரு திருப்பு திருப்புறோம். திருப்பி மறுபடியும் ஒரு திருப்பு திருப்பி இதை உள்ளே கொண்டு வந்துடுறோம். உள்ளே கொண்டு வந்து கையை விட்டுட்டு ஃபஸ்ட்டு போட்டோம் பாருங்கள், அந்த ஒயரை எடுத்து இப்படி திருப்பி இப்படி இழுத்தணும். மொதல் ஒயர் வந்து கொஞ்சம் மாதிரியாக தான் வரும். மறுபடியும் நான் தான் நல்லா போட்டு காட்டுறேன். பிடிச்ச மாதிரி வருது, பரவாயில்ல. இங்கே பாருங்க, வச்சுட்டு இதை என்ன பண்ணுறேன், இந்த ஒயரை எடுத்து இப்படி முறுக்காது போட்டு இது உள்ளே இழுத்துருவோம். இப்போ இழுக்காமல் மறுபடியும் என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை மறுபடியும் ஒரு ஒரு பெரட்டு பெரட்டுறோம். பெரட்டி இதை இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு இந்த ஒயர் இருக்குது பாருங்கள், மொதல் இப்படி கொண்டு வந்தோம் பாருங்கள், அந்த ஒயரை எடுத்து இங்கே பாருங்கள், நம்ம பக்கம் பார்த்தா மாதிரி இப்படி வச்சு இப்படி திருப்பி இழுத்து விட்டுருணும். இழுத்துட்டோமா இப்போ வந்து முடிச்சிடும். இந்த மொதல் வரி அப்படி தான் இருக்கும். மறு வரி நான் காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து இப்படி வளைக்கிறோம். இப்படி வளைச்சி நம்ம வந்து இப்படி போடுவோம் முறுக்கு காதுக்கு. அப்படி போடாமல் இன்னொரு திருப்பு இன்னொரு திருப்பு திருப்பி இதை உள்ளே இழுத்தோம். விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு என்ன பண்ணுறோம், இந்த ஒயரத்தை போகுது பாருங்க, அதை வந்து அப்படியே இப்படி பெரட்டுறோம். நம்ம பக்கம் இப்படி பெரட்டி இப்படி கொண்டு வந்துடுறோம். இப்படி கொண்டு வந்து அப்படியே இழுத்துக்கிறோம். இது வந்து இந்த இந்த ஒயர் வந்து முறுக்கும் பார்த்து இப்படி இழுங்க. இழுத்திங்கன்னா முடிச்சு வந்து விழுந்துடுச்சு. முடிச்சு விழுந்துட்டா மறுபடியும் இந்த இடம் சொல்லி தரேன் பாருங்க. மறுபடியும் இப்படி வச்சு இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி வைக்கிறோம். வச்சு முறுக்கு ஒயருக்கு இதை உள்ளார இழுப்போம். அப்படி இழுக்காமல் இன்னொரு சுற்று இப்படி பெரட்டுறோம். கையை பெரட்டி அப்படியே இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு அப்படியே விட்டுறோம். விட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒயரை நம்ம போயிட்டுருக்கோமே அதை ஒயரை நம்ம பக்கம் திருப்புறோம். இப்படி நம்ம திருப்பி இப்படி கொண்டு வந்து இப்படி இழுத்துக்கிறோம். அதாங்க இது வந்து அழகாக தாழம்பு காது மாதிரி வந்துடும். இந்த சைடு காட்டுறோம். இப்படி போட்டு நம்ம இப்படி இழுக்காமல் ஒரு சுற்று மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு அப்படியே விட்டுட்டு இதை பாருங்கள், இது போகுது பாருங்கள் ஒயரு. பாருங்கள், கிட்ட காட்டுற பாருங்க. இந்த போகிற ஒயரை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பக்கம் அப்படி திருப்பிக்கிறோம். திருப்பி இப்படி பிடிச்சிக்கிட்டு திருப்பி பிடிச்சிக்கிட்டு இதை இழுத்துடுறோம். நல்லா அழகாக தெளிவாக சொல்லி கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் போடுங்க. நானே அந்த காதை வந்து புதுசாக ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க ஒரு சேனலில், நான் அதை பார்த்து தான் நான் போட்டேன். போட்டு காட்டலாம் அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதேமாரி போட்டு பாருங்கள். உயரமாக வச்சு அதுமாரி வச்சு பாருங்கள். நீங்கள் வந்து புரியலன்னு சொல்லாதீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் நான் போட்டு காட்டுறேன். ஏதாவது உயரம் பார்க்குறேன். வளவட்டை கரெக்டாக இருந்துச்சு, அது அங்கே கிடக்கு. இங்கே பாருங்க, இதுலேயும் உங்களுக்கு தெரியும் தாழம்பூ காது மாதிரி வந்திருக்கும். மறுபடியும் இப்படி வளைக்கிறோம், இதை இப்படி பெரட்டுறோம், பெரட்டி இதை இழுக்கிறோம். இழுத்துட்டு அப்படியே விட்டுட்டு இது போகுது பாருங்கள் இந்த ஒயரு. அந்த ஒயரை வந்து இதை வந்து நம்ம நம்ம பக்கம் வந்து இழுத்துக்கணும். ஃபஸ்ட்லேருந்து போட்டு காட்டுறேன். இப்படி வச்சு இப்படி திருப்புறோம். திருப்புறோம் நம்ம இப்படி திருப்பி தான் முறுக்காது போடுவோம். அதை வந்து இன்னொரு பெரட்டு பெரட்டி இது உள்ளே இது உள்ளே இழுத்துட்றோம். இழுத்துட்டு அப்படியே விட்டுறோம். விட்டுட்டு இங்கே பாரு, இதை வந்து இந்த ஒயரு போகுது பாருங்க. இந்த ஒயரை வந்து நம்ம பக்கம் நம்ம பக்கம் பார்த்தா மாதிரி இப்படி பெரட்டணும். பெரட்டி இங்கே பெரட்டி வச்சுக்கிட்டு, ஏன்னா இது வந்து வளவாக வர்றதுக்காக நம்ம பக்கம் பெரட்டணும். இதில் வந்து உள்ளே வந்து ஒரு முடிச்சு ஒன்று வரும், அதான் வேறு ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்கள், இப்படி நம்ம பெரட்டும் போது இந்த இந்த ஒயர் வந்து நீங்கள் பின்னும் போதே பார்க்கலாம். இந்த ஒயர் வந்து ஒரு பெரட்டு பெரட்டும். பெரட்டுனாக்கா இந்தமாரி இப்படி பள்ளமாக வந்துடும். பள்ளமாக வந்துடுச்சா அந்த பள்ள பகுதியை எடுத்து தான் இப்படி நம்ம பின்ன போகிறோம். அதுக்கு வந்து இப்படி போட்டுட்டு மறுபடி பாருங்கள், இப்படி போட்டு இப்படி போடாமல் இப்படி முன்னொரு சுற்று இன்னொரு சுற்று சுற்றி அப்படியே இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு அப்படியே விட்டுட்டு பாருங்கள், இந்த ஒயரை வந்து நம்ம பக்கம் நம்ம பக்கம் பார்த்தா மாதிரி இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்து இப்படி நம்ம இழுக்கணும். இழுக்கும் போது பாருங்க, எடுக்கணும் ஒரு சவுண்டு வரும். இழுக்கும் போது இப்படி வந்துடும் பள்ள பகுதி. இந்த இடத்துல ஒரு முறுக்கு ஒன்று விழுவும். முறுக்கு ஒன்று விழுந்தா இந்த இடம் கரெக்டாக வந்துடும். அப்படியே இந்தாண்ட இந்தாண்டி நான் வந்து ஏழுக்கும் ஒரு உள்ளே ஒரு நாட்டு வச்சு இந்தாண்ட இந்தாண்டி போட்டுக்கிறோம். ரொம்ப பட்டையாக வருது. நீங்கள் பட்டை வே பட்டையாக வேணான்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே போட்டுக்கோங்க. மறுபடியும் போடணும் பாருங்கள். இப்படி பாருங்கள், இப்படி போட்டு இப்படி இல்லாமல் இப்படி இன்னும் ஒரு சுற்று சுற்றி அப்படி இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு இந்த ஒயரை வந்து நம்ம பக்கம் நம்ம பக்கம் பார்த்து அது உள்ளே விட்டு அப்படியே இழுத்துக்கிறோம். முறுக்கும் முறுக்கும் போது பார்த்து நீங்கள் இழுக்கணும். நம்ம பக்கம் பார்த்துட்டோமா, இதெல்லாம் முறுக்கி இருக்குது. கரெக்டாக வந்துட்டு பாருங்கள். முறுக்கை இழுத்து விட்டு போடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் லூஸ் பண்ணி படான்னு இழுத்திங்கன்னா பட்டுக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அது வந்து இது உள்ளே வந்து உட்காந்துரும். இங்கே பாருங்க, இப்படி செஞ்சு இப்படி போடாமல் இப்படி திருப்பி போட்டு இது உள்ளே போடுறோம். இது உள்ளே போட்டுட்டு விட்டுட்டு இதை வந்து நம்ம பக்கம் இப்படி இழுத்துக்கிறோம். இழுத்து இழுத்துட்டோம். இழுத்துட்டோன்னா வந்து உட்காந்துருச்சு பாருங்கள். ஈஸி தாங்க. இந்த காது கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாமே ஈஸி வரும். ஈஸியாக போ போட்டுடலாம். ரெண்டு பெரட்டு பெரட்டி போட்டு இதை அப்படியே விட்டுட்டு இந்த பக்கம் இந்த மொதல் போகுது பாருங்கள் ஒயரு, அதை இப்படி எடுத்து நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு நம்ம பக்கம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இதை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இப்படி இழுத்தோம்னாக்கா அது உள்ளே வந்து உட்காந்துரும். ஆ உட்காந்துருச்சு பாருங்கள். இடது பக்கம் எப்போ போட்டாலும் கொஞ்சம் வந்து முறுக்கு வந்து இழுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி கொஞ்சம் லூஸ் பண்ணி அப்படி இழுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து வந்து பாருங்கள். அரும்பு காது எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். தாழம்பூ காது அது வந்து ஜிக் ஜாக் காது தான் என்னமோன்னு போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பேர் என்னன்னு பார்த்து. இங்கே பாருங்கள், அதே மாதிரி தாங்க போட்டுக்கிட்டே வரணும். நான் வந்து மறுபடியும் நான் நடு சென்டரில் போடும்போது கொஞ்சம் ஒயர் வந்து சின்னதாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த காதுக்கு வந்து ஒயர் வந்து உங்களுக்கு நிறையா செலவாகும், பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு கூடைக்கு வேண்டிய ஆசைக்காக போட்டுக்கோங்க. காது ரொம்ப செலவாகும் ஒயரு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நேரமும் ஆகும். நேரமும் ஆகுது. நான் அந்த ஒரு காது போடவே அவ்வளோ நேரம் ஆயிட்டு. அதேமாரி பார்த்து போட்டுக்கோங்க. ஆனால் அழகு காதாக இருக்குது, பட்டையாக இருக்குது, அழகாக இருக்குது. நடு சென்டர் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப நேரம் காட்டுறேன் பாருங்கள். நான் அந்தமாரி போடுற மாதிரியே பெரட்டி பெரட்டி நீங்கள் போடுங்க. ஒரு நடைக்கு ரெண்டு நடை பாருங்கள், அழகாக வந்துடும். நான் வந்து புரியலன்னு சொல்லாதீங்க. ஒரு ஒரு க ஒரு ஒரு வீடியோ போட்டோம்னா சும்மாவே போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு நடைக்கு ரெண்டு நடை பாருங்கள். இதே நான் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் பார்த்துருக்குறேன். இந்த காதை நான் பார்த்து தான் நான் போட்டேன். அந்த சிஸ்டர் போட்டு காட்டியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து அரும்பு அரும்பு அரும்பா இதேமாரி தாங்க வரும். அப்படியே இன்னொரு பெரட்டு பெரட்டி இப்படி போட்டுட்டு இது நம்ம பக்கமாக வச்சு அப்படி இழுத்துக்கணும். அதான் முடிஞ்சிடுச்சு. இப்படி போட்டு இப்படி திருப்பி மறு திருப்பு திருப்பி உள்ளே போட்டுடணும். உள்ளே போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு இங்கே பாருங்க, இந்த இடம் திருப்பும் போது திருப்பும் போது மட்டும் இந்த இடம் கொஞ்சம் பிறண்டு வருது பாருங்கள். இந்தமாரி பிறண்டு வரும். பிறண்டு வந்து இப்படி நம்ம வச்சுட்டாமாவே காது வந்து கரெக்டாக நம்ம பின்னுறோன்னு அர்த்தம். இந்த பாருங்கள், இந்த இடம் வந்து சு ஒரு சுருட்டு சுருட்டியிருக்கா, அதை வந்து நம்ம இப்படி எடுத்து விட்டுக்க வேண்டியதான். இடது பக்கம் வண்டின்னா சுருட்டும், அதை இழுத்து நம்ம முடிச்சிட்டு பாருங்கள். ஒரு சத்தம் ஒன்று வந்துச்சு பாருங்கள். அந்தமாரி சத்தம் வந்துச்சுன்னா டப்புன்னு உள்ளே வந்து உட்காந்துடுது. கிட்ட போட்டு காட்டுறேன், நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை நம்ம சைடாக இப்படி திருப்பி இப்படி வச்சு அப்படியே இழுத்துக்க வேண்டியதான். இழுத்துட்டோமா அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த பல்ல பகுதி மே அடி மேலே வந்துடும். அதை மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பக்கம் போடும்போது மட்டும் கொஞ்சம் சுருட்டும் பார்த்துங்க. இடது பக்கமாக இருக்கா கொஞ்சம் சுருட்டிக்கும். அப்படியே விட்டுட்டு இதை வந்து இந்த இந்த சைடை வந்து கிட்ட இது இந்த சைடை வந்து நம்ம பக்கம் நம்ம பக்கம் பார்த்து பாருங்க. இப்போ வந்து இந்த இடம் வந்து ஒரு முறுக்கு முறுக்கும். அதை இப்படி திருப்பி போட்டு இழுக்கும் இழுத்துடணும். அதே தாங்க நான் ரொம்ப ரொம்ப நேரம் போட்டு காட்டியிருக்கிறேன். அப்படியே நெருக்கிக்க வேண்டியதான். இதேமாரி அழகாக போடுங்க. ரொம்ப நேரம் போட்டு பார்த்துருக்கேன். அந்த கடைசியாக வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து எண்ணிக்கையில் வந்து இதை இதை தான் எண்ணியிருக்கிறேன். எண்பத்தி ரெண்டு வந்துருக்குது பாருங்க. இந்த இதை இப்படி எண்ணிக்க வேண்டியதான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இப்படியே எண்பத்தி ரெண்டு வருஷம் எண்பத்தி ரெண்டு வருஷம் பின்னி அதுக்கப்புறம் தான் இந்த காதை நான் வந்து கோத்துருக்குறேன். கோத்துருக்கேன். கோத்தும் போது கட்டு கட்டும் போதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கடைசியாக வரும்போது ஈஸியாக இருக்கும், அதையும் காட்டுறேன். எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு போடுங்க பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போடலான்னு இருக்கிறேன். போட்டு முடிச்சுட்டு அப்புறம் நோன்பு வர நோன்பு வேலை வர வருது. அதனால் பார்க்குறேன். நோம்பில் போட முடிஞ்சால் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நிறையா வீடியோ இருக்குது போடலான்னு வச்சுருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். டவுட் இருந்தாலும் கேளுங்க. இதை புரிகிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்குறேன். டவுட் இருந்தாலும் கேளுங்க. ஆனால் ஒரு நடைக்கு ரெண்டு நடையாக பாருங்கள். இந்த காது பாருங்கள், இவ்வளோ தூரம் போட்டுட்டேன். கடைசியில் கொஞ்சோண்டு போடலான்னு வச்சுருக்கிறேன். ஒரு நாலு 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 அடி நாலு இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு போட்டேன்னா கரெக்டாக வந்துடும் காது. உங்களுக்கு மொத்தம் வந்து நான் வந்து எண்பத்தி எண்பத்தி மூணு வந்துச்சு. எண்பத்தி ஒன்று வரைக்கும் பின்னி இருக்கிறேன். இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு போட்டால் கரெக்டாக எண்பத்தி மூணு வந்துடும். இங்கே பாருங்கள், இதை என்ன பண்ணுறோம், இப்படி வளைக்கிறோம். இப்படி வளைச்சிக்கிட்டு அதை அப்படியே ஒரு சுற்று சுற்றுறோம். அப்படியே சுற்றி இது உள்ள இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு இந்த ஒயரை என்ன பண்ணுறோம், முத போட்டோமே அது வந்து நம்ம பக்கம் இப்படி திரும்புகிறோம். திருப்பினோம்னா அது ஒரு சுற்று மாதிரி கீழே வரும். திருப்பி இப்படி இழுத்துறோம். இழுத்துனா வந்துடுச்சு பாருங்கள்.
அதேமாரி இந்த சைடு இப்படி திருப்புறோம். அதை இன்னொரு சுற்று சுற்றி நம்ம வந்து எடுக்கிறோம். ஒயர் வந்து கடைசியாக வந்து அதாவே துண்டு ஒயர் இருந்துச்சு, அதாவே அப்படியே விட்டுட்டேன். இங்கே பாருங்க, இதை மடித்து நம்ம பக்கம் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி இழுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இன்னும் ஒன்று போடணும், இங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டோன்னா கரெக்டாக வந்துடும். காது பின்னிக்கிட்டே இருந்தேன், அதோட கொஞ்சம் அருந்தது இருந்துச்சு, அப்படியே அருந்துட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் இருக்குது. கரெக்டாக ரெண்டு கண்டு ஆகுதுங்க இதுக்கு. இதுக்கு கரெக்டாக ரெண்டு கண்டு ஆகுது. உள்ளே வந்து இந்த ஒயர் நான் வச்சுருக்கிறேன். அந்த ஒரு காதுக்கு தான் இந்த ஒயரே வச்சுட்டேன். இதில் உள்ள ஒரு காதுக்கு வச்சிட்றேன். வச்சுட்டு கட்டுறதுக்கெல்லாம் வேணாம் வேணாம் கட்டுறதுக்கெல்லாம் இந்த ஒயர் கொஞ்சோண்டு இருக்குது பாருங்கள். கட்டுறதுக்கு கொஞ்சோண்டு வச்சுக்கலான்னு இருக்கேன். மொகம் மொத்தம் ரெண்டு கண்டு ஆகுது இந்த ஒயர். மறுபடி பாருங்கள், இப்படி போட்டு இப்படி வளைச்சி இப்படி இருக்குது பாருங்கள். மறுபடியும் ஒரு சுற்று, மறுபடியும் ஒரு சுற்று சுற்றிட்டு இதை உள்ளே இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிட்டு இதை வந்து நான் ஃபஸ்ட்டில் பின்னுமே அது இருக்கு பாருங்கள் மேலே, அதை வந்து இப்படி இப்படி திருப்பணும். இப்படி திருப்பி நம்ம பக்கமாக வச்சுக்கணும். நம்ம பக்கமாக வச்சுக்கிட்டு இழுத்திங்கன்னா சடார்னு வந்து உள்ளே பூந்துடும். ஒரு சத்தத்தோடு உள்ளே பூந்துரும் பாருங்கள். பூந்துச்சுன்னா லாக் ஆகிடுச்சு. பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளே முடிச்சு விழுந்துரும். இங்கேயும் குத்துல கை உள்ளே உள்ளேயும் குத்துல வெளியிலையும் குத்துல, பட்டையாக இருக்குது, அழகாக இருக்குது. இந்தமாரி இன்னொன்று போட்டுக்க, இந்த சைடு போட்டுட்டோம்னா முடிஞ்சிடுச்சு. இங்கே பாரு, இப்படி வளைச்சிக்கிறோம். சின்னதாக போயிட்டு இப்படி வளைச்சிக்கிட்டு மறுபடியும் இன்னொரு சுற்று சுற்றுறோம். சுற்றிக்கிட்டு சுற்றிட்டு இதை வந்து உள்ளே விட்டுறோம். சின்னதாக போனதுனால இதை எடுத்து உள்ளே விட்ற மாதிரி இருக்குது. அதை போட்டுறதை வச்சு பார்த்து போட்டுக்கோங்க. அதை பாருங்கள், இதை என்ன பண்ணுறோம், இந்த ஒயர் போது அதை வந்து நம்ம பக்கம் திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு வராங்க. சின்ன சின்னதாக போயிடுச்சு ஒயர். நான் பின்னிக்கிட்டே இருக்கும் போது விட்டுடுச்சு. அதில் விட்டு சுற்றிருப்பேன் இருக்கு, அதனால் விட்டுடுச்சு. இதை நம்ம பக்கம் இப்படி திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டால் தான் திருப்பிக்கிட்டு இப்படி இப்படி இழுத்துட்டோம். சரியாயிடுச்சு. கரெக்டாக வந்துட்டு இதை நம்ம சொருகிறதுக்கு வச்சுக்க வேண்டியதான். இப்படியே சொருவிக்க வேண்டியதான். இதுக்கு ஒன்றும் முடிச்செல்லாம் தேவையில்லை. அப்படியே இது உள்ளே இப்படி உள்ளே விட்டு சொருவிட வேண்டியதான். கட்டு கட்டுறதுக்கு அந்த ஒயர் இருக்குது, இதை காட்டுறேன் பாருங்கள். இப்படி இருக்கா? இதுதான் நான் அடையாளத்துக்கு வச்சுருந்தேன். அதில் வந்து இந்த ரெண்டு இந்த ரெண்டு உள் ஒயரையும் நம்ம உள்ளே சொருவிடுறோம். இதை பாருங்கள், இது உள்ளே சொருவிட்டு எப்பொழுதும் வழக்கமாக போடுறது தான், இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. வச்சுட்டு இது உள்ளே இதை சொருகிறோம்.
சொருவிட்டு அப்படியே இதை வந்து இழுத்துறோம். அடையாளத்து வச்சோமே அதை இழுத்துட்டு இப்படி உள்ளே விட்டுறோம். இப்படி உள்ளே விட்டுட்டு இதையும் உள்ளே விட்டு சொருவிட வேண்டியதான். இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, அதை உள்ளே விட்டு சொருவிட வேண்டியது. சொருவிட்டு முன்னாடி இது சின்னதாக இருக்கா, அதை வந்து முன்னாடி சொருவிடுங்க. சின்னதாக ஆகாது எனக்கு, அதில் அதிலே துண்டாக இருந்திருக்கு, அதனால் ப பின்னிகிட்டே இருக்கும்போது சின்னதாக வந்துட்டு சரி இப்போ தான் முடிய போகுது முடிய போகுது காதுன்ட்டு வச்சுட்டேன். நல்லா இழுத்து சொருவிடுங்க, ஏன்னா சின்ன ஒயராக இருக்குது, இதை வெட்ட முடியாது. அதனால் அப்படியே போய் ஃபுல்லாகவே சொருவிட்டு அது மேலே ஒயரை சொருவினோம்னா அப்படியே கரெக்டாக நின்றுக்கும். அதான் வெட்டாத அளவுக்கு ஃபுல்லாக மூணு நாட்டில் சொருவிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோம், இது ரெண்டையுமே எப்பொழுதும் போல் முடிச்சு போட்டு இதை நம்ம சொருவிடுறோம். இது வந்து உங்களுக்கு தெரியும், இது தேவையில்லை. இப்போ பாருங்கள், முடிச்சு போட்டோம். முடிச்சு போட்டு அப்படியே சொருவிட்டு கொஞ்சம் வெட்டி விட்டுற வேண்டியதான். வெட்டி விட்டுட்டு சொருவிட்டு அப்படியே வெட்டி விட்டுற வேண்டியதான் ஒரு முடிச்சு போட்டு. இதை என்ன பண்ணுறோம், நான் உங்களுக்கு கட்டு கட்டுறதை ஒண்டி காட்டுறேன். இது இருக்க ஒரு வய அந்த ஒயரை எடுத்துக்கிறோம். சுற்று ஒயர்லேயே எடுத்து இதுக்கு நேராக பாருங்கள், இது நேராக இது உள்ளே வந்து நம்ம விட்றோம். மொதல் ஒரு காதில் நான் போட்டு காட்டியிருப்பேன், அந்த காது பேர் சொல்ல தெரியல. உள்ளே இப்படி மாட்டி இந்த இந்த இதில் ஒன்றில் இருக்க இதில் வந்து இடையில போடுங்க. அழகாக காது வந்து கட்டுனது மாதிரியே தெரியாது. போட்டு அப்படி இங்கே இழுத்துருங்க. இழுத்து இதில் சொருவிடுங்க. மொதல் ஒரு காதில் நான் போட்டிருக்கேன், அது வந்து என்ன காது பேருன்னு தெரியல. இழுத்துக்கிட்டு மறுபடியும் இன்னொரு நடை இன்னொரு நடை போட்டு அப்படி சொருவி மறுபடியும் இது உள்ளே சொருவி இதை போட்டிருக்கோம் பாருங்கள். இதாக இருக்குது பாருங்கள். இது உள்ளேயே நம்ம வந்து விட்டுறணும். இது உள்ளே விட்டு இப்படி இழுத்துக்குவோம். இழுத்துட்டோமா இதில் வந்து மூணு நாலு நடை விட்ருக்கோம் உள்ளே, அப்படி ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்கள். விட்டுட்டோமா இந்த ஒயரை என்ன பண்ணுறோம், இந்த இதுக்கு இந்த இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறையாவே வெட்டி விட்டுருங்க. விட்டுட்டு மறுபடியும் அது உள்ளேயே அது உள்ளே போட்டு வெளியில் வந்துடுச்சு பாருங்கள். உள்ளே இதை வருது பாருங்கள். உள்ளே வந்துட்டா அப்படியே இழுத்துக்கணும். அந்த இடுக்கில் நீங்கள் போட்டிங்கன்னா கட்டு கட்டின மாதிரியே தெரியாது, லேசாக தான் தெரியும்.
அப்படியே என்ன பண்ணுறோம், இதில் வந்து ஒரு சின்ன ஒயர் இங்கே சொருகிறது. இதை வந்து என்ன பண்ணுறோம், இப்படியே சொருவிக்கிட்டு அங்கே போகிறோம். அந்த கடைசிக்கு போய் பாருங்க பாருங்க இப்படியே சொருவிக்கணும். சொருவி இந்த இதுலேயும் சொருவி சொருவிட்டோமா. இப்போ வந்து இது உள்ளே இது உள்ளே விட்டாக்கதை பாருங்க, இந்த வெளியில் வருது. வெளில வந்துட்டால் இதை என்ன பண்ணுறோம், நம்ம இழுத்துக்கிட்டு இதேமாரி உள் சென்டரில் நடு சென்டரில் ஒரு லூப்பில் அப்படி சொருனோம்னா உள்ளே போயிடும். இங்கே வந்து வெளியில் வருது பாருங்க, அப்பயும் வெளில தான் வருது. இழுத்துக்கிட்டு மறுபடியும் இது உள்ளே விட்றோம். ஒரே ஒயரில் நம்ம வந்து சொருவோம். அங்கேயும் இங்கேயும் கோர்த்து ஒரே ஒயரில் ஒயரில் பின்னிட்டோம்னாக்க நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்படியே உள்ளே கொண்டு வந்துடணும். அதாங்க தட்டு கட்டின மாதிரி தெரியாது. அப்படியே உள்ளே கொண்டு வந்து இதோ வந்துடுச்சு பாருங்கள். அடியில் இந்த ஒயர் அடி ஒயர் வந்துட்டா இதை வந்து முடிச்சு போட்டதை சொருவிக்கங்க. நான் சும்மா காட்டுறதுக்காக அப்படியே எடுத்து இதை வந்து நம்ம வந்து இறுக்கமாக இழுத்து நம்ம சொருவிட வேண்டியதான். இந்த இதுலேருந்து சொருவும் மேலே விட்ருக்கோமே இந்த ஒயரு, இதையும் எடுத்து சொருவிக்கோங்க. சொருவிட்டு அதேமாரி அந்த சைட்லேயும் ரெண்டு கட்டு ஸ்ட்ராங்காக ஒரே ஒயரில் எடுத்து நீங்கள் வந்து போட்டுற வேண்டியதான். போட்டுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் காது. அதாங்க.